Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் அருளுரை. ஆத்திரம் மூட்டப்பட்டாலும் நம் உள் அமைதியும் அமைதியும் பேணுவது ஏன் முக்கியம்? அனைவருக்கும், குறிப்பாக ஆன்மீக ஆர்வலர்களுக்கு இது ஏன் முக்கியமானது? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் நமக்கு அன்பான கடவுள் மீண்டும் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். உங்களுக்கு செய்ய விரும்பாததை மற்றவர்களுக்கும் செய்யாதீர்கள். மற்றொன்று, உண்மையில் நீங்கள்தான் மற்றொருவர் உங்களுக்கு எதிரான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் அமைதியாகவும் இனிமையாகவும் இருங்கள். அவர்களிடம் சொல்லுங்கள், ஓ, என் நடத்தை உங்களுக்கு அந்த உணர்வை கொடுத்தது, எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்களிடம் பதிலுக்கு உங்கள் புன்னகையை வெளிப்படுத்துங்கள். அதை உங்கள் மனதில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். பொய்களில் களி கூறும் இந்த விசித்திரமான மனிதர்களிடமிருந்து சுவாமி கூட விடுபடவில்லை என்பதை நினைவூட்டுங்கள். இந்த அவதூறுகளை கேட்கும்போது புன்னகைத்து அமைதியாக இருங்கள். உங்கள் தியானம் வேகமாக முன்னேறி வருவதற்கான அறிகுறி. இந்த உச்சபட்ச அறிகுறியின் மூலம் உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உடல் நல குறைவு ஆன்மீக ஆர்வலர்களுக்கு ஒரு பெரிய தொல்லையாக இருக்கலாம். ஒரு பெரிய ஊனமான இருக்கும் உடல் புறக்கணிக்க மறுக்கும். இது நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இது உங்கள் கவனத்தை ஈர்க்கும். உடல் என்பது கார், புலன்கள் இயந்திர பாகங்கள் மற்றும் சாதனாவின் பெட்ரோல் மூலம் நீங்கள் அதை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.